கள்*ளக்காதலனுடன் உல்லாசத்திற்கு இடையூறாக ஒன்றரை வயது குழந்தையை கொ*ன்று சாக்கடையில் வீசிய கொடூர தாய். எப்படி மனசு வந்திருக்குதோ தெரியல. இது எங்கே நடந்திருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்தவர் ரவி கோத்ரா மற்றும் ரமேஷ் கக்கரி தம்பதி. இவர்களுக்கு ஒன்றரை வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கும் நிலையில் ரதிக்கு வேறொரு வாலிபருடன் கள்ள தொடர்பும் ஏற்பட்டுள்ளது. இந்த கள்ளக்காதல் நாளுக்கு நாள் வளரவே ரதி அடிக்கடி தன்னுடைய கள்ளக்காதலனை தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் தன்னுடைய கள்ளக்காதலுக்கு குழந்தை இடையூறாக இருப்பதால் ரதி குழந்தையை கோபத்தில் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். பின்னர் குழந்தையின் உடலை சாக்கடையில் வீசிவிட்ட நிலையில் ஜார்க்கண்டிலிருந்து ரதி நாமக்கல் வந்துவிட்டார். இவர் நாமக்கல்லில் உள்ள ஒரு நூற்பாலையில் வேலை பார்த்து வந்த நிலையில் ஜார்க்கண்ட் மாநில போலீசார் ரதியை தேடியதில் அவர் இங்கு இருப்பது தெரிய வந்திருக்கு. இதைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட போலீசார் உதவியுடன் ரதியை கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.